வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை, கதை எண் எண்பத்தி ஐந்து, அசலை மிஞ்சிய நகல். சொல்பவர் எஸ் தண்டபாணி, பொள்ளாச்சி. அந்த அம்மா மேடையில் பாடிக்கொண்டிருக்கிறார். அதை ஐந்து வயது பையன் ஒருவன் கீழே இருந்து பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் அந்த அம்மாவின் பிள்ளை. தன் தாயார் பாடுவதைத்தான் எல்லாரும் சேர்ந்து கூட்டத்தில் உட்கார்ந்து பாடுவதைத்தான் இவன் கேட்டுக்கொண்டிருக்கிறான். ஒரு கட்டத்தில் திடீரென்று அந்த அம்மாவுக்கு தொண்டை கட்டிக்கொண்டது. அவரது குரல் ஒத்துழைக்கவில்லை. அதனால் அவரால் தொடர்ந்து பாட முடியவில்லை. தன் அம்மாவால் பாட முடியவில்லை என்பதை இந்த சின்னஞ்சிறு பையன் புரிந்து கொண்டான். உடனே ஓடிச் சென்று மேடையில் ஏறினான். பாதியில் நின்று போன பாடலை தொடர்ந்து பாட ஆரம்பித்தான். பார்த்து கொண்டிருந்த பொதுமக்கள் எல்லாரும் அப்படியே அசந்து போய்விட்டார்கள். அவ்வளவு பிரமாதமாக சிறுவன் பாடுகிறான். ரசிகர்கள் மத்தியில் ஒரே மகிழ்ச்சி, ஆரவாரம். ரசிகர்கள் மேடையை நோக்கி காசுகளை வீச ஆரம்பித்தார்கள். சிறுவன் மேடையில் காசுகள் வந்து விழுவதை பார்த்தான். அவன் திடீரென்று பாதியில் பாட்டை நிறுத்திவிட்டு பொதுமக்களை பார்த்து சொன்னான், கொஞ்சம் பொறுத்துக்கங்க, இந்த காசுகளை பொறுக்கிக் கொள்கிறேன், அதன் பிறகு தொடர்ந்து பாடுகிறேன் என்று சொல்லிவிட்டு குனிந்தான். அவனது அந்த செயலை பார்த்து கூட்டத்தில் ஒரே சிரிப்பு. எல்லாரும் கைதட்டி சிரிக்க ஆரம்பித்தார்கள். இதுதான் அவன் முதன் முதலாக மக்களை சிரிக்க வைத்த நிகழ்ச்சி. அதன் பிறகு எண்பத்தி எட்டு வயதில் அவன் சாகிற வரைக்கும் மக்களை சிரித்து வைத்து கொண்டே இருந்தான். அந்த மாபெரும் கலைஞன் தான் சார்லி சாப்ளின். நம் கலைவாணர் போன்று மக்களை சிரிக்க மட்டுமல்ல சிந்திக்கவும் வைத்தவர் சார்லி சாப்ளின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் வருடம் அது பேசாத திரைப்படங்கள் வந்து கொண்டது காலம். அவற்றில் வசனம் கிடையாது. அந்த பட படங்களில் வெறும் காட்சிகள் மூலமாகவே கருத்துக்களை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தது. அப்போது சிட்டி லைட்ஸ் என்ற ஒரு படம் வந்தது. அதில் ஒரு காட்சி இது. அந்த நகரத்தில் சிலை திறப்பு விழா நடைபெறுகிறது. சிலையை திறந்து வைப்பதற்கு அந்த நகரத்தின் மேயர் வருகிறார். அந்த சிலையை ஏற்கனவே ஒரு பெரிய போர்வையால் மூடி வைத்திருக்கிறார்கள். மேயர் வருகிறார். சிலையை மூடியிருந்த போர்வை எடுக்கிறார். சிலையின் மடியில் படுத்திருந்த ஒரு ஏழை குளிரில் நடுங்கியபடி இறங்கி ஓடுகிறான். அது சார்லி சாப்ளின். காட்சி அவ்வளவுதான், வசனம் எதுவுமே இல்லை. இருந்தாலும் அந்த காட்சி தெரிவிக்கும் கருத்து என்ன தெரியுமா? இந்த நகரத்தில் இருக்கும் ஏழைக்கு குளிருக்கு போர்வை இல்லை, ஆனால் உயிருடன் இல்லாத ஒரு மனிதனுக்கு, மனித சிலைக்கு அதற்கு போர்வையா? இதுதான் அவர் சொல்ல வந்த கருத்து. அந்த காலத்தில் பேசாமல் முகபாவத்தின் மூலமாகவே சமுதாய புரட்சி கருத்துக்களை மக்கள் மனதில் பதிய வைத்தவர் சார்லி சாப்ளின். இயற்கையாகவே அவர் கொஞ்சம் குள்ளமான உருவம் கொண்டவர். அதோடு அவர் தொல தொல என்று சையல் போட்ட ஒரு பேண்ட் அணிந்திருப்பார். தலையில் உயரமான தொப்பி, கையில் ஒரு வாக்கிங் ஸ்டிக், கோணங்கித்தனமான நடை. இதுதான் சார்லி சாப்ளின். பிற்காலத்தில் அவரது நடை, உடை, பாவனைகளை பின்பற்றி நிறைய பேர் நடிக்க ஆரம்பித்தார்கள். ஏன், அவர் காலத்திலேயே நிறைய பேர் அவர் மாதிரியே வேஷம் போட்டு நடித்திருக்கிறார்கள்.
ஒரு சமயம் சார்லி சாப்ளின் ஏதோ ஒரு இடத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கே ஒரு பெரிய மண்டபம், அதில் ஒரு மாறு வேட போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. சார்லி சாப்ளின் மாதிரி வேடம் போட்டு நடித்து காட்ட வேண்டும் என்பதுதான் அங்கு நடந்து கொண்டிருந்த போட்டி. அந்த போட்டியில் சார்லி சாப்ளினும் கலந்து கொண்டார். அதில் அவருக்கு கிடைத்த பரிசு எவ்வளவு என்ன தெரியுமா? மூன்றாவது பரிசு தான் கிடைத்ததாம். இதிலிருந்து எப்போதுமே அசலை விட நகலுக்குத்தான் வரவேற்பு அதிகம் என்பது புரிகிறது இல்லையா? இது போன்ற சார்லி சாப்ளின் எக்கச்சக்கமான தமாஷ் படங்கள் இருக்கின்றன. அதை பிறிதொரு முறை பார்ப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.